ponmudi யின் அரசியல் அஸ்திரம் முடிந்ததா? பேராசிரியர் தொடங்கி மந்திரி வரை ஓர் பார்வை. தமிழ்நாட்டின் உயர்கல்வித்துறை அமைச்சர் ponmudi மீதும் அவரது மனைவி விசாலாட்சி மீதும் லஞ்ச ஒழிப்புத்துறை இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கில் இரண்டாயிரத்து ஆறு முதல் இரண்டாயிரத்து பதினொன்று வரை உயர்கல்வித்துறை அமைச்சராக பதவி வகித்த ponmudi, விசாலாட்சி ஆகியோர் வருமானத்திற்கு அதிகமாக ஒரு கோடியே எழுபத்து இரண்டு லட்சத்து அறுபத்து மூன்றாயிரத்து நானூற்று அறுபத்து எட்டு ரூபாய் சொத்து சேர்த்திருக்கின்றனர் என குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த சிறப்பு நீதிமன்றம் லஞ்ச ஒழிப்புத்துறை குற்றச்சாட்டிற்கு ஆதாரம் இல்லை என கூறி இருவரையும் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு விடுதலை செய்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறை சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கு தொடர்பான விசாரணை நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு நடந்து வந்தது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பை ஒத்திவைத்தார். இந்த நிலையில் தீர்ப்பளித்த நீதிபதி ponmudi அவரது மனைவி விசாலாட்சி இருவரையும் விடுதலை செய்த நீதிமன்ற தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது, இருவரும் இருபத்தி ஒன்றாம் தேதி நேரில் ஆஜராக வேண்டும் என தீர்ப்பளித்தார். பரபரப்பான இந்த நிலையில் வெளியாகியுள்ள தீர்ப்பு, அதில் கொடுக்கப்பட்ட தண்டனை உத்தரவில் ponmudi அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை, தலா ஐம்பது லட்சம் அபராதம் விதித்து நீதிபதி ஜெயச்சந்திரன் உத்தரவிட்டார். மேலும் மேல்முறையீடு செய்வதற்காக முப்பது நாட்களுக்கு தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. தண்டனை விதிக்கப்பட்டதால் சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர் உள்ளிட்ட பதவிகளை இழந்துள்ளார் ponmudi. யார் இந்த ponmudi? அவரது முழு விவரங்களை இங்கே பார்க்கலாம். தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களில் திமுகவின் அசைக்க முடியாத தலைவர், முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்ட திமுக செயலாளர், பேராசிரியர், கலைஞரின் நம்பிக்கை, எழுத்தாளர், தற்போது திமுகவின் துணை பொதுச் செயலாளர், உயர்கல்வித்துறை அமைச்சர் என பன்முகத்தன்மை கொண்டவர். ponmudi யின் அரசியல் தொடங்கிய இடம் எது? திராவிட இயக்கத்தில் தன்னை எப்படி இணைத்துக் கொண்டார்? அரசியலில் சந்தித்தது என்ன போன்ற பல விஷயங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். விழுப்புரம் மாவட்டத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் பத்தொன்பது அன்று கந்தசாமி மரகதம் ஆகியோருக்கு மகனாக பிறந்தவர்தான் ponmudi. விழுப்புரம் மாவட்டத்தில் குறைந்த எண்ணிக்கையில் ponmudi சார்ந்த சமூகம் இருந்தாலும் இவரது பெற்றோர் இருவருமே ஆசிரியர்கள். இதனால் ponmudi இயல்பிலேயே ஆசிரியர் குடும்பத்தைச் சேர்ந்ததால் பள்ளியில் நன்கு படித்தார். அதன் பிறகு சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றில் எம் ஏ வரலாறு படித்து முடித்தார். அதன் பிறகு திருப்பதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து எட்டில் வெங்கடேஸ்வரா பல்கலைக்கழகத்தில் எம்ஏ அரசியல் அறிவியல் படித்து முடித்தார். இதே கல்லூரியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு எம்ஏ பொது நிர்வாகம் படித்து முடித்தார். சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பிஎட், அதன் பின் முனைவர் பட்டம் பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் பாண்டிச்சேரியில் இருக்கும் டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரியில் சட்டம் படித்து முடித்தார். கல்லூரியில் படிக்கின்ற காலத்திலேயே திமுக கொள்கைகளின் மீது ஈடுபாடு கொண்ட மாணவர் அமைப்பில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் துணை செயலாளராக செயல்பட்டு வந்தார். அதன் காரணமாக திமுகவின் உள்ளூர் நிர்வாகிகள் முதல் மாவட்ட நிர்வாகிகள் வரை அனைவருடனும் பழகும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதிலேயே அமைச்சராகிவிட்ட போதிலும் தொடர்ந்து பல்கலைக்கழகத்தில் படித்து வந்தார் ponmudi. ponmudi படித்த காலத்தில் விழுப்புரம், கடலூர் ஆகிய மாவட்டங்கள் தென்னார்காடு மாவட்டமாக இருந்தது. ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்டத்தின் திமுக மாவட்ட செயலாளராக செஞ்சி ராமச்சந்திரன் இருந்தார். அவர் பின்னாளில் மதிமுக உதயமான போது வைகோவுடன் கைகோர்த்து திமுகவில் இருந்து நீக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு தனது மாமன் மகள் விசாலாட்சியை திருமணம் செய்து கொண்டார். முன்னாள் அமைச்சர் பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் சுயமரியாதை திருமணம் செய்தார் ponmudi. தான் ஒரு பேராசிரியர் பணியில் இருப்பதனால் தன் மனைவியும் அதிகம் படிக்க வேண்டும் என தொலைதூர கல்வியில் மனைவியை படிக்க வைத்தார். செஞ்சி ராமச்சந்திரன் நெருக்கம் காரணமாக ponmudi விழுப்புரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடக்கும் கட்சி கூட்டங்களில் பேசும் வாய்ப்பை பெற்றார். சுருக்கமாக சொல்வதென்றால் கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் முன்பு இவரது பேச்சு திறமையை வெளிப்படுத்தி சீனியர்களின் அறிமுகத்தை பெற்றார். இதன் மூலம் கலைஞர் யார் இந்த தம்பி என கேட்க, விழுப்புரம் மாவட்டத்தில் பேராசிரியராக இருக்கிறார், உள்ளூர் கட்சி கூட்டங்களில் பேசும் நபர் என கலைஞருக்கு தெரிய வருகிறது. விழுப்புரத்தில் கட்சியின் சீனியர்கள் பலர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதில் எம்எல்ஏ சீட் கேட்க அவர்களுக்கு நோ சொல்லிவிட்டு துடிப்பு மிக்க இளைஞராகவும் பேராசிரியராகவும் இருந்த ponmudi க்கு தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பை வழங்கினார் கலைஞர் கருணாநிதி. அந்த தேர்தலில் செஞ்சி ராமச்சந்திரனும் ponmudi யும் வெற்றி பெற்று இருந்தனர். ஆனால் கருணாநிதி வருங்காலத்தில் stalin உக்கு பக்க பலமாக பலரை உருவாக்க நினைத்து விழுப்புரம் மாவட்டத்தில் ponmudi க்கு அமைச்சர் பதவியை கொடுத்தார். செஞ்சி ராமச்சந்திரன் கருணாநிதி மீது அதிருப்தி அடைந்தார். இருந்தாலும் மாவட்ட செயலாளராக செஞ்சி ராமச்சந்திரன் தொடர்ந்து இருந்தார். திமுக கட்சிக்காரர்கள் ponmudi சுகாதாரத்துறை அமைச்சரானதால் அவரை அணுகத் தொடங்கினர். செஞ்சி ராமச்சந்திரனுக்கு போட்டியாக ponmudi விழுப்புரம் மாவட்டத்தில் வளர்ந்தார். stalin ஐ வைத்து பல கூட்டங்களை விழுப்புரத்தில் நடத்தினார். இறுதியாக கருணாநிதி, மு க stalin திமுக தலைமைக்கு நெருக்கமான அனைவருடனும் நேரடியாக பழகும் வாய்ப்பை பெற்றார். அது மட்டுமல்லாமல் ponmudi யின் விருந்து கிச்சன் கேபினட் வரை நெருக்கத்தை ஏற்படுத்தியது.
செஞ்சி ராமச்சந்திரன் கட்சியை விட்டு வைகோவுடன் சென்றதால் கருணாநிதியின் சாய்ஸ் ponmudi யாக இருந்தது. இதனால் மாவட்ட செயலாளர் பதவியை தக்க வைத்துக் கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று தொடங்கி இரண்டாயிரத்து பத்தொன்பது வரை மாவட்ட செயலாளராக வலம் வந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் தோல்வி, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் வெற்றி பெற்று போக்குவரத்து துறை அமைச்சரானார். இரண்டாயிரத்து ஒன்றில் எதிர்க்கட்சி எம்எல்ஏ, இரண்டாயிரத்து ஆறில் உயர்கல்வித்துறை அமைச்சர், அத்துடன் சேர்த்து இரண்டாயிரத்து எட்டில் கனிம வளத்துறை அமைச்சர், இரண்டாயிரத்து பதினொன்றில் தோல்வி, இரண்டாயிரத்து பதினாறில் விழுப்புரத்தை விட்டு திருக்கோவிலூரில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். தற்போது இரண்டாயிரத்து இருபத்து ஒன்றில் அதே திருக்கோவிலூரில் வெற்றி பெற்று உயர்கல்வித்துறை அமைச்சரானார். இவரின் சாதனைகளை சொல்ல வேண்டுமென்றால் பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் இருந்த இலவச பஸ் பாஸ் திட்டத்தை கல்லூரி மாணவர்களுக்கும் சென்று சேரும்படி செய்தார். இரண்டாயிரத்து ஆறில் உயர்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற போது இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு கவுன்சிலிங் முறையை கொண்டு வந்தார். இதனால் பல லட்சம் மாணவர்கள் பொறியியல் படிப்பில் சேர்ந்தனர். ஆனால் சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் ponmudi க்கும் அவரின் மனைவிக்கும் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதன் காரணமாக மக்கள் பிரதிநிதிகள் மீதான சொத்து வழக்குகளில் தண்டனை விதிக்கப்பட்டால் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் அல்லது தகுதி இழப்பு நடவடிக்கை மீது நடவடிக்கை எடுக்கப்படும். தனது உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவியையும் திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினர் பதவியையும் இழந்துள்ளார் ponmudi. மேலும் ponmudi அவரின் மனைவிக்கு விதிக்கப்பட்ட தண்டனை மேல்முறையீடு செய்வதற்காக முப்பது நாட்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாகவும் உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது.